ஏன் ஏன் திடீர்னு ஏன் திடீர்னு ஏன் சந்தேகம் வந்துச்சு? திடீர்னு ஏன் சந்தேகம் வந்துச்சு?
மிச்ச தனியா
உன் கூட படிக்கிற பசங்க வேற யாரையாச்சும் தெரியுமா உங்க அண்ணனுக்கு? உன் கூட படிக்கிற வேற யாராச்சும் பசங்க உங்க அண்ணனுக்கு தெரியுமா?
ஏய் காட்டுக்குள்ளே இறக்கி விட்டாங்களேடா.
அப்புறம் எப்படிடா தெரியும்?
இவ்வளோ தூரம் நடந்து போகுது.
அப்புறம் நீ தெரியும்
ஏய் அன்னைக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் ஏதாச்சும் பார்த்தாங்க என்னன்னு தெரியலடா, என்னன்னு தெரில.
எங்க இங்கேயா?
பரவாயில்ல பார்த்தேன்,
கன்னியாகுமரியில உங்க அண்ணனுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு உன்னை பார்த்து
ஹாய், வீடியோ எடுத்துட்டு இருக்கியா?
பரவாயில்ல பார்த்தான், பரவாயில்ல பார்த்தாங்களா, இல்லை வண்டி போக பார்த்தாங்களா, அதாவது திடீர்னு ஏதாச்சும் ட்ரிப் மாதிரி ஏதாச்சும் வருவாங்க, அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸ் ஏதாச்சும் வரவங்க யாருக்கு தெரியும்?
ம் விடு.
ஏய் நம்ம முன்னாடி வளர்த்துறேன்.
இது எப்படா முன்னாடி மாற்றுறது?
ஏய் எதுவும் பண்ண வேணாம்.
இடையில ஃபோன் பண்ணி இது
இது கூகுளில் பார்க்கும்போது
No tension, no tension, cool down, cool down, cool down.
யாராடி
இந்த மரம் வளர்ந்துருச்சு தானே. ட்ரிப்பு சொன்னாங்கன்னா என்ஜாய் பண்ணிருக்காங்க. முதல் ட்ரிப்புன்னு சொல்லக்கூடாது.
ட்ரிப்புன்னு சொல்லக்கூடாது, ட்ரிப்புன்னு சொல்லக்கூடாது.
இதாண்டா பார்க் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
சார் சொன்னது இதான் ட்ரிப்புன்னு.
பார்க்கை க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
நாளைக்கே பார்க்கலாம். நாளைக்கு வந்து என்னோட பிளான் ஓகேவா? நீ சந்தோஷப்படுறது
ஏய் என்ன டைனோசர் இருக்குடா உள்ள.
டைனோசர் இருக்கு, ஒட்டகச்சிவிங்கி இருக்கு பாரு.
இந்தா.
அது உள்ளலாம் போகலாமா?
இல்லை க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
அதெல்லாம் ரியலாக பார்க்கலாம் தான் பொம்மையை பார்க்க வச்சுங்க.
அது டைனோசர் மேலே ஏறி சருக்கா மரம் விடலான்னு நினச்சேன். சருக்கா மரம் எங்கள் ஊர்லாம் சருக்கா மரம் தானே சொல்லுவாங்க. எனக்கு சருக்கா மரம் மட்டும்தான் தெரியும். அது பேர் வேறு எதுவுமே தெரியாது.
எங்கே போனாலும் அதே தான்.
எங்கள் ஏரியா பசங்களை கூட்டு வந்துருக்காங்க. டேய் ம் ஏரியா பசங்களை கூட்டு வந்துருக்காங்க.
ஏன்டா டேய் உனக்கு என்ன?
சத்தம் கம்மன்னு பேசிட்டு வந்திருப்பாங்க. உள்ளே போகலாம் மாட்டேங்குது. ஏதோ கூட்டு வச்சிருக்காங்க. இவன் வேற விளாக் எடுக்கிறான் நக்கறான்ட்டு தேவையில்லாம இது வேறு பண்ணிட்டு இருக்கான். ஆயங்கண்ணே பாயங்கண்ணே. இந்த மலை மேலே ஏறினா கூட கொஞ்சம் ட்ரெக்கிங்காச்சும் ஆகும்.
நீங்கள் தான் ஏற வேணாம்னு சொல்லிட்டீங்க. எதுக்குள்ள குதிச்சு சாக போறியா?
உங்க இல்லை இதில் எங்கே குதிச்சு சாகிற அளவுக்குலாம் என்னடா ஆயிட்டு கம்மியாக தாங்க இருக்குது. இதில் கையை வச்சுட்டானா சாவு. தென்னை மரம்லாம் இருக்கு. ஏய் இருக்கான்னு பாருங்கடா, ஏறி வெட்டி குடிப்போம்.
ஏறி எத்தனை மரம்
இந்த பேண்ட்டை போட்டு ஏறினா பேண்ட்டு கலர் ஆகிடும். சரி சீசா வச்சிருக்கா பாருங்கடா, சீசா வச்சு அதெல்லாம்
சீசா இருக்கு பாரு.
இது என்னடா அறிவியல் பூங்கா?
தொடர்ந்து
அறிவியல் டேம்டா இது.
ஏன் அப்புறம் இந்த அறிவியல் பூங்கா தான் வந்துச்சு இந்த மேப்பில்.
சரி, ஏதாச்சும் முதல்ல இதெல்லாம் இருந்தால் கூட நான் கொஞ்சமாச்சும் சந்தோஷப்பட முடியாது.
என்னது
ஏழு கிலோமீட்டர் வந்ததுக்கு என்ன சங்கடப்பட வைக்காம இருந்தால் சரிடா.
முதல்ல வேணுமா?
ஆரல் வாய்மொழிங்க பதினாலு கிலோமீட்டர்.
பாரு, நீ கேட்டான்னு நாய் வருது பாரு.
ஆரல் வாய்மொழி பதினாலு கிலோமீட்டர் தானே.
நீ ஏதோ அத்தனை பிளேஸ் சூஸ் பண்ணியிருந்த, அதுலேருந்து இவன் போட்டு எல்லாமே லாங்காக பக்கமாடா அடுத்து இங்கேருந்து.
இல்லை இருபத்தி ரெண்டு எல்லாமே இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்.
அடுத்த லொக்கேஷன் பாரு.
அடுத்த லொக்கேஷன் நல்ல இடமா இல்லைன்னா நான் வரமாட்டேன். நிறைய பொண்ணுங்க இருக்கிற இடமா கூப்பிட்டு போகிறான்னு சொன்னேன்.
ஏய் நீ கேட்டால இங்கே இருக்கு பாரு, போய் விளாடு.
நிறைய நாய் தான் இருக்குது.
இந்த இடம் சூஸ் பண்ணது எந்த நாய்?
இந்த இடத்த சூஸ் பண்ணது இந்த நாய் தான்.
ஆ
இங்க பொண்ணுங்க இருக்காதுன்னு சொல்ல வேண்டியதானடா நீ.
எப்படி
எப்படி சுத்துறது? எது எதுவுமே நவரல,
டேய் அமைதியாக வாங்கடா. டே
எதுவுமே நவரல.
டேய் கேமராக்கு வா. ஹலோ சார், இல்லைங்க கொஞ்சம். ஆமாம், இப்போ ஃபஸ்ட்டு மேலே போயிட்டு வந்தாலும் என்ன இருக்குன்னு எப்படி போகிறது? இது என்ன எனக்கு டேம் மாதிரி ஃபீல் ஆகுற, மலை மாதிரி ஃபீல் ஆகுது.
டேம் தான். ஏன் அங்கே போயிட்டு அனுப்பி படுறானுங்க. அப்படிதான்டா போகணும்.
வா பெருசாக போகணுமா?
பிச்செல்லாம் இருக்காது. நான் இல்லை.
ஆ லைட்டாக
பேய் காட்டுல. ஐயோ, ஆனால் சூப்பராக இருக்குடா, யாருமே இல்லை பாருங்க.
நல்லா படுத்து தூங்கணும், நல்லா தூக்கம் வரும். இது என்னடா பேர் என்ன?
Mukkadal Dam, Mukkadal Dam.
Mukkadal dam. ஆனால் மலை மலையை எனக்கு பார்க்குறக்கு தூரத்துல பார்க்குறக்கு இது மலையோட அப்படியே ஒட்ட வந்திருக்க மாதிரி தான் தெரியுது.
ம், மலையோட ஒட்டி தான் இருக்குது.
அதாவது அந்த மலையே இப்படி இருக்க மாதிரி தெரியுது. மலையை குறைஞ்சா டேம் போட்டிருக்காங்களா?
இது மாங்காய் இருக்கான்னு பாரு.
சீசன் இல்லையே.
ஆ இருக்கும். எவ்வளோ மரம் பாரு. வியூ நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அதனால தான் சொன்னேன். அந்த சைடும் மலை இருக்குது, இந்த சைடும் மலை இருக்கும்.
எங்கே இந்த சைடும் மலை, திரும்பி பார்த்தா இந்த சைடு மலை. ஆமாம் சூப்பர்டா, ரெண்டு மலைக்கு நடுவில்.
ம், இவனுக்கு ஆகாவளிக்கு வரல.
இவங்க வரமாட்டாங்க, கவலைப்படாத, நம்ம தான் போகணும். ஆனால் படிக்கிறதுக்கு பதிலா லிஃப்ட் வச்சுருந்தாங்க நல்லா கொண்டா. இல்லைன்னு இங்கேயே எலிவேட்டர் மாற்றி விட்டாங்க நல்லா கொண்டாடே. இவ்வளோ தூரம் நடக்க வச்சுட்டு மறுபடியும் நடக்க வச்சுட்டாங்களா?
பரவாயில்லவா, சாப்பிட்டதில் சரி.
மணி எத்தனை இப்போ?
மணி பன்னெண்டுக்கு மேலே இருக்கும்.
ஏறி வந்திருக்கு ஏதாச்சும் வியூ நல்லதாக கிடைக்குமான்னு பார்க்கலாம். ஏன்டா தொங்கிருச்சு? டா செம்மடா. ஏறினதுக்கு ஒரு அதிசயத்தை பாரு, எப்படி செம்மையா இருக்கா?
சுற்றியுமே மழை தான்டா.
போய் குளிச்சாதான் நல்லா இருக்கும். வேற எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. நம்மளும் தலையத்தை பழி வச்சுட்டு போயிடலாம். எல்லாரோட ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் லெட்டர் மட்டும் தானே எப்படி தெரியும்? மொத்த லெட்டரே இது.
எழுத இடமே இல்லை.
அனுப்புண்டா, என்ன பண்ற? ஏய், எப்படா தண்ணி இங்கேருந்து எங்கே வருது?
அதான் எனக்கும் தெரியல. தள்ளி எப்படி இருக்கு?
ஏய் காய்ஸ், இங்கே பாருங்க காய்ஸ், இதான் காய்ஸ்
ஆ
ஆனால் ஒன்றுமே போடாமல் வச்சுருக்கானுங்க.
டேம் பேர் தெரியல காய்ஸ்.
வீடு முடிச்சு அவ்வளோதான்.
மூணு கடல் முக்கு முக்குன்னு முக்கின கடலாட்டுது.
டேய், இங்கே தான்டா பேராண்மை படம் எடுத்தாங்க.
என்ன படம்?
பேராண்மை பேராண்மை
பிரேமமா? பேராண்மையா?
அவன்கிட்ட இருந்து எல்லாரும் சோசியல் டிஸ்டன்ஸ்லேயே போட்டுருங்க. இதோட ப தடயத்தை பதிச்சிருக்காங்க.
மூணு பசுமாடு ஒன்று.
அதுதான் குறிப்பாக அது பண்ணுறீங்களா?
அவ்வளோதான், கோவம் வந்துருச்சு.
இது நம்மளே தான்டா பாட்டுது.
அடுத்து நம்ம கன்னியாகுமரி போகலாம் வாங்கடா.
ஓ வாங்கடா டேய். அவன் அந்த ரெண்டு ஜீவனுங்க.
அது மாதிரி பேசுவா.
அவ்வளவுதான், ட்ரிப்பு முடிஞ்சு நம்ம கன்னியாகுமரி போகலாமா? டொன்டடை. ஓகே.